ஹலோ வணக்கங்க. காலையில வாக்கிங் போகும்போதுங்க இந்த செடியை வந்து நான் பக்கத்துல இருக்கிற கம்பி வேலி மேல பார்த்தேங்க. இதோட ஃப்ளவரை பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவா இருந்ததுங்க. அதுவும் பேஷன் ஃப்ரூட்டோட ஃப்ளவர்ஸ் மாதிரியே இருந்ததுங்க. என்னடா இது ஃப்ளவர் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் பார்த்துட்டு சரி இதை வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேங்க. ஆனா ஆக்சுவலா இது வந்து இது வந்து முசுமுசுக்கை செடியா இருக்குமோ அப்படின்னு நினைச்சுதாங்க எடுத்துட்டு வந்தேன். எடுத்துட்டு வந்து கூகுள் பண்ணி பார்க்கும்போது தாங்க அதோட நிறைய அதோட பெனிஃபிட்ஸ்லாம் அதுல இருந்ததுங்க. இதை வந்து வைல்டு பேஷன் ஃப்ரூட்டுங்களாங்க. அதனாலதான் ஃப்ளவர் ஒரே மாதிரி இருந்தது. கிருஷ்ணகமலத்தோட ஃப்ளவரும் இதே மாதிரி தாங்க இருக்கும். சில இடத்துல வந்து புஷ் பேஷன் ஃப்ரூட்டுன்னு போட்டிருக்காங்க. குரங்கு பழங்களா, அணில் பழம், சிறுபூனைக்காலி, காட்டு தொடை இலை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நிறைய பேர் இருக்குங்க. ஆனா இது வந்து குரங்குகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுங்களாங்க. ஏன் குரங்கு வந்து சாப்பிடுது அப்படின்னாவே அது ரொம்ப நல்லா ஒரு ஃப்ரூட்ஸை தாங்க நல்லா செலக்ட் பண்ணி நல்ல பொருளாக தான் சாப்பிடும். அப்படிங்கும்போது ஓ இதுவும் நல்ல பழமா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சிட்டேங்க. இதுல வந்து பழம், காய், இலை எல்லாமே எடுத்துட்டு வந்தாங்க. சரி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா இதோட பழத்தை வந்து உடைச்சு பார்க்கும்போதுங்க பேஷன் ஃப்ரூட்டுக்குள்ளார இருக்கிற அதே சீட்ஸ் அப்படியே தாங்க இருக்கு. ஆனா மேல் பேஷன் ஃப்ரூட்ல மேல் தோல் வந்து ரொம்ப ஹார்டா இருக்கு இல்லைங்களா, இது வந்து ரொம்ப சாஃப்டா இருந்தது. அது ஒண்ணுதாங்க. ஆனா இது இப்போ இது வந்து புளிப்பு இனிப்பு கூட ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் அதை சாப்பிட்டெல்லாம் பார்க்கலைங்க. இந்த பழத்தை சாப்பிடும் போதுங்க இதுல வந்து vitamin A, vitamin C, calcium, minerals இதெல்லாம் நிறைய இருக்குங்க இருக்குங்களாங்க. இதுல வந்து பூஸ்ட் இம்யூனிட்டிக்கு வந்து பூஸ்ட் பண்ணுங்களாங்க. அதுதான் கேன்சர் செல்லுங்களை கூட அழிக்கும்னு சொல்லி சொல்றாங்கங்க. இலைகளை வந்து பார்க்கும்போது திராட்சை இலை மாதிரி தாங்க இருந்தது. ஆனா ஒவ்வொரு காயை சுத்திலுமே வந்து ஒரு நெட்டு போட்ட மாதிரி இருக்குங்க. நீங்களாம் பார்த்துருக்கீங்களாங்க? இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வீடியோ பார்க்க எங்க சேனலை வந்து subscribe பண்ண மறக்காதீங்க.